சாதாரணமா நினைக்க முடியாது. அந்த குழந்தையை நீங்க எவ்வளவு ஊக்குவிக்கணும் தெரியுமா? ஒரு பாங்கு சொல்ற சின்ன பையன், ஒரு பாங்கு சொல்ற சின்ன குழந்தை, ஒரு சூரத்துல் பாத்தியா ஒப்பிக்கிற சின்ன குழந்தை, நீங்க எவ்வளவு அவர்களுக்கு பரிசு கொடுத்து உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கணும் தெரியுமா? கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. வரவேற்பு நைட்டு நிகழ்ச்சி நடக்குது ஊட்டியில. கூப்பிட்டாங்க இவர் பேரை. அடுத்தபடியாக இவர்கள் வரவேற்பு ஆற்றுவார்கள். வந்து அந்த மைக்குக்கு முன்னாடி நிற்கிறாரு ஸ்டாண்டிங்ல. இந்த நோட்டீஸ் ஆடுது, கையு ஆடுது, மைக் ஆடுது, எல்லாம் மேடையே ஆடுற மாதிரி இருக்கு. நல்லா கவனிக்கணும். வேர்த்து ஒழுகுதுங்க ஊட்டியில, திருச்சியில வேர்க்கலாம், ஊட்டியில வேர்த்து ஒழுகுது. அப்புறம் ஒரு வழியா சிறப்பு விருந்தினர் அவர்களே வருகை வந்திருக்கிறார் ஹசரத் அவர்களே, தலைவர் உங்கள் அனைவரையும் வருக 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 வருக, என்ன வர வர வேர்க்கிறேன்னு வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்னு வராம வர வர வேர்க்கிறேன்னாரு. உண்மையாலுமே வேர்த்துட்டு இருக்காரு. அதாவது பெரிய ஆளுகள் கூட 4 வரி நீ மேடையில பேசியாங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உதவும். நம்முடைய குழந்தைகள் எவ்வளவு அழகா அது ட்ரைன் ஆகி ட்ரைன் பண்ணி அதை மதரசால ரெடி பண்ணி அதுக்கு ஒரு குட்டி பயானு, அதுக்கு ஒரு 2-3 சூறா, இதையெல்லாம் சொல்லி கொடுத்து மக்தபில உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்துகிற போது நிறைய பரிசு கொடுக்கிறோம். எவ்வளவு தூரம் முடியுமோ பெரிய பெரிய பரிசுகள் நிறைய இடங்களிலே தமிழகத்தில் அப்படி பரிசளிப்பு விழாக்களிலே கலந்திருக்கிறோம். எவ்வளவு இடம் தெரியுமா? ஒண்ணு வேண்டாம், குழந்தைகளை பொதுவாகவே சாக்லேட் கொடுத்தா தான் வருங்கிற மாதிரி இருக்கிறப்ப நம்மளே அதுதானே பண்றோம். இந்த உனக்கு ஒண்ணு தர்றேன் அப்படின்னா தானே குழந்தை வரும், அப்படி கொடுக்கலாமே. ராமநாதபுரம் மாவட்டத்துல சில மதுரை குழந்தை மதுரை தான் சொல்றேன். 1 கிராம் தங்கம், 1 கிராம் தங்கம் இந்த போட்டிகள்ல ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமா? அங்கெல்லாம் 250 பேர் 300 பேர் மதரசால. நீ தங்கம் கொடுத்தீங்கன்னா அப்புறம் வேற என்ன? சேலஞ்சு பண்றேங்க. வேணும்னா உங்க மகளால முதல் பரிசு 3 கிராம் தங்கம், அது இன்னைக்கு இருக்கிற வேலையை தலைவர் ராஜினாமா பண்ணிடக்கூடாது. முதல் பரிசு 3 கிராம் தங்கம், ரெண்டாம் பரிசு 2 கிராம் தங்கம், மூணாவது பரிசு 1 கிராம் தங்கம்னு அறிவிங்க. இந்த மகளால மத்தபடி குழந்தையெல்லாம் இல்லை, நாளைக்கு மௌத்தா போற கிழமையும் சேர்ந்து எனக்கும் ஓதி கொடு, நானும் வர்றேன் அப்படின்னு. இல்ல, பரிசுகள் கொடுத்து ஊக்குவிக்க வேண்டியதும் அதை வந்து 4 பேர்த்துக்கு முன்னாடி ஒரு அங்கீகாரம், இன்னாருடைய மகன், இன்னாருடைய இந்த பையன், அவர் வந்து கிராத் போட்டியில் முதல் பரிசு பெறுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறோமா இல்லையா? பள்ளிவாசலை.